நான் என்னுடைய 23வது 24வது வயசு துவங்க போது என்னுடைய திருமணத்துக்கான ஆயத்தங்கள் எல்லாம் என்னுடைய குடும்பத்தார் செய்கிறாங்க. என்னுடைய அப்பா சொல்கிறாங்க, இவ்வளோ வருஷம் பிள்ளை கஷ்டத்தை பட்டுட்டா, வீட்டுக்குள்ளே இருந்துட்டா, அடுத்து நல்ல இடத்துல சம்பந்தம் பண்ணி வைக்கணும்னு ஒவ்வொரு இடமா திருமணத்துக்காக அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டனாலும் நல்லா செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்த நாள். என்னுடைய சொந்த சித்தப்பா மகனுக்கு திருமணம். அதனால் நாங்கள் ஒரு பெங்களூருக்கு, சென்னையிலேருந்து பெங்களூருக்கு போகிறோம். நானும் அம்மா அவங்களால ட்ரெயினில் ஏற முடியாது, காரில் ஒரு 2 நாள் முன்னாடி அங்கே இருக்கிற என்னுடைய அண்ணன் வீட்டுக்கு போகிறோம். மற்ற எல்லாரும் மறுநாள் ட்ரெயினில் அவங்களுக்கெல்லாம் புக் பண்ணியிருக்கிறாங்க. வீட்டுக்கு போன உடனே கொஞ்ச நேரத்தில் ஃபோன் வருது, அப்பா உடம்பு சரியில்லையா நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் வருது. உடனே நான் சொல்கிறேன் அண்ணன்ட்ட, இல்லைன்னே அப்பாவுக்கு ஒன்றுமே செய்யாத, நாளைக்கு இங்கே வந்துடுவாங்க, இங்கே வச்சு நம்ம பார்த்துக்கலான்னு சொல்கிறேன். ஆனால் கார் அதுக்குள்ளே வீட்டு வாசல் வந்துருச்சு. வீட்டுக்கு போகிறோம். வீட்டை அம்மா எல்லாரையும் ஏற்றி மறுபடியும் ரிட்டர்ன் போகிறோம். எனக்கு அப்பாவுக்கு ஒரு வியாதி கூட கிடையாது, அவங்களுக்கு ஒன்றும் செய்யாத, நம்ம போய் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் போகிறேன். ராத்திரி கிட்டத்தட்ட 1, 1:30 மணி இருக்கும். எங்கள் வீடு இருக்கிற டேர்னிங்கில் அந்த கார் திரும்புது. முழிக்கிறேன், முழிச்சு பார்க்குறேன், வீட்டை பார்க்குறேன், வெளியில் ஷாமியானா போடப்பட்டிருக்கு. என்னுடைய சித்தப்பா தாய் மாமா எல்லாம் வாசலில் உட்காந்துருக்குறாங்க. அப்போந்தான் உள்ளத்தில் ஒரு இடி விழுந்ததை போல இருக்குது. ஐயோ அப்பா இறந்துட்டாங்க போல, அதனால தான் ஷாமியானா போடப்பட்டிருக்கு. அம்மாட்டையே நம்ம அங்கேயே இறந்துட்டாங்கன்னு சொன்னால் அம்மாவுக்கு ஏதாவது ஆயிரும்னு சொல்லாமே அன்னை கூட்டு வந்துட்டாங்க போல. ஹாலில் ஃப்ரீசர் பாக்ஸை பார்க்குறேன், இருதயம் உடஞ்சி போகுது. கையை பிடிச்சி நடத்தி கூட்டு வந்து சேரில் உட்கார வச்சிருக்கிறேன். செயல்பட முடியாத தாய், இன்றைக்கு அப்பாவும் இல்லை. இருதயத்தில் எப்படி அழணும்னு கூட தெரியல, எப்படி சொல்லி அழணும்னு கூட தெரியல. கூட இருந்தவங்க சொன்னா, நீ கவலைப்படாத, அழுதுரு. எனக்கு அழ தெரியல, வார்த்தையை சொல்ல தெரியல. நான் அந்த ஃப்ரீசர் பாக்ஸை பிடிச்சிட்டு அவங்க முகத்தை பார்த்துட்டே நிற்கிறேன். செயல்பட முடியாத நிலையில் இருக்கிற தாய், இன்னைக்கு அப்பாவும் நமக்கு இல்லையா? அப்பாவும் நமக்கு கிடையாது, என்ன நமக்கான காரியத்தை யார் செய்வாங்க அப்படின்னு சொல்லி இருதயத்தில் பல கேள்விகள். அடக்கம் பண்ணியாச்சு. என் இருதயத்தில் போராட்டம், இருதயத்தில். அப்போ ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட போய் சொல்கிறேன், ஏசப்பா நான் இவ்வளோ நாள் நினச்சிட்டேன், எனக்கு நல்ல அப்பா நல்ல 3 அன்னை கொடுத்துருக்குறீங்க, எல்லாரும் எனக்கு சூப்பரான ஒரு பெஸ்ட்டான எதிர்காலத்தை அமைச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு நான் 50% தான் நான் உங்களை நினச்சிருக்கிறேன் ஏசப்பா, நம்பியிருக்கிறேன். இன்னொரு 50% எங்கள் அப்பாவை நம்பிட்டேன்னு நினைக்கிறேன் ஏசப்பா, இன்னைக்கு மன்னிச்சிருங்க. 100க்கு 100% நான் உங்களை நம்புகிறேன் ஆண்டவரே. எப்படிப்பட்ட வாழ்க்கை துணையை நீங்கள் எனக்கு தந்தாலும் சரி, எனக்கு தெரியும்ல, எபனை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, நான் நடந்து வந்த பாதை உங்களுக்கு தெரியும்ல, நான் எதை விரும்புவேன்னு உங்களுக்கு தெரியும்ல, ஆனால் இது வேணும் அது வேணும் நான் கேட்கலப்பா, உங்கள் சித்தத்தின்படி எனக்கு ஒரு வாழ்க்கை அமைத்து தாங்கன்னு சொல்லி சொன்னேன். 6 மாதத்தில் ஆண்டவர் திருமண காரியங்களை ஒழுங்கு செஞ்சாங்க. ஏசப்பாட்ட நான் ஜெபிச்சதெல்லாம் நீங்கள் கேட்டால் சிரிப்பீங்க. சொல்லுவேன், ஏசப்பா எனக்கு நீங்கள் தானே அப்பா, அப்பா இருந்தால் நான் கேட்கலாம், இப்படி வேணும் அப்படி வேணும். நான் எதுவுமே உலகத்துக்கு இந்த மாதிரி சாரி இந்த மாதிரி ஜுவல் ஒன்றுமே நான் கேட்க போகிறது இல்லைப்பா. நான் வானத்தையும் பூமியையும் படைத்த ஆண்டவருடைய பிள்ளை.
எனக்கு திருமணத்து நாளைக்கு உங்க சர்வன்ட் ஆஃப் காட்னு போட்டு, சர்வன்ட்னு போட்டிருக்கல ஏஞ்சல்ஸை, அவங்களை எல்லாம் பணிவிடையின் ஆவிகளை எல்லாம் எனக்கு கல்யாண மண்டபத்துக்கு கூட்டு வந்துருங்க, அவங்க தான் எல்லாம் எனக்கு செய்யணும் சுவாமி. எல்லாவற்றையும் நான் ஜெபித்தபடியே ஆண்டவர் அனுப்பி வைத்தார். தூரமான உறவுகள் கூட அவ்வளவு அன்போடு வந்து ஆளுக்கு ஒரு பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டார்கள். என்னுடைய கணவன் குடும்பத்தில் அவங்க மாத்திரம்தான், அவங்க குடும்பத்தினர் மாத்திரம்தான் ரட்சிக்கப்பட்டவங்க. உடன் பிறப்புகள், மாமா கூட அத்தை கூட எல்லாரும் ஆண்டவரை அறியாதவங்க. ஆனா ஆண்டவர் அந்த நாள்ல செஞ்ச காரியத்தை வைத்து இன்றைக்கு அவர்களை பார்த்தாலும் உங்க கல்யாணத்துல தான் தெரிஞ்சுது கிறிஸ்தவங்கன்னா இவ்வளோ அன்பா இருப்பாங்க போலன்னு நாங்க பார்த்தோம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டவரை முற்றிலும் அறியாதவர்கள். அப்படி தேவ தூதர்களைப் போல ஆண்டவர் உறவுகளை எல்லாம் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. மேரேஜ்க்காக முன்னாடி ஆல்டர் கிட்ட வர்றோம். எங்க ஐயா சொல்றாங்க, எங்க ஐயர்வாள் சொல்றாங்க, அம்மா என் சர்வீஸ்ல கரெக்ட் நேரத்துக்கு திருமணத்துக்கு வந்த மொத தம்பதி நீங்க தான்மா அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே சொன்னேன், இது யாரு? ஏசப்பா அரேஞ்ச் பண்ண காரியம் இல்ல, அவர் நிறைவேற்றுகிற காரியம் இல்ல, ஒண்ணுமே அதுல பிசகாது, எல்லாம் நேர்த்தியா இருக்கும். நேர்த்தியாய் நடத்தி கொடுத்தார். இன்றைக்கு வரைக்கும் எனக்கு அவர் அப்பாவா இருக்கிறார். ஏதாவது ஒரு இடத்துல இழப்பு நிமித்தம் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறீங்களா? கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறீங்களா? நாயின் ஒரு விதவை, அவளும் கண்ணீர் வடிச்சா. ஐயோ, எனக்கு இருந்த ஒரே ஒரு ஆண் துணை அவன் தானே, என் பிள்ளை தானே, வாலிபனா நான் வளர்த்து கொண்டு வந்துட்டேன். வாயை கட்டி வயிற்று கட்டி நான் சாப்பிடாம என் பிள்ளைக்கு கொடுத்து வாலிபனா வளர்த்து கொண்டு வந்துட்டேன். ஆனா மரிச்சு போயிட்டானேன்னு கண்ணீரோட போற அவ இயேசுவை கூப்பிடல. ஆனா இயேசு நாயின் ஒரு விதவையை தேடி வந்து அவளுடைய கண்ணீரை கண்டு வாடையை தொட்டு வாலிபனே எழுந்திரு என்று ஒரு சத்தம். வாலிபன் பிழைத்து கொண்டான். ஹல்லேலூயா. இன்னைக்கு எந்த இடத்துல உங்களுக்கு வெறுமை காணப்படுது, எந்த இடத்துல இழப்பை சந்திச்சு வெறுமையோட இருக்கிறீங்க, அந்த இடத்துல அந்த நபர் இருக்கிறதை காட்டிலும் 1000 மடங்கு உங்களை அற்புதமாய் நடத்துவார். ஐயோ, என் கணவர் இருந்தா என் பிள்ளைக்குரிய காரியத்தை நேர்த்தியா செஞ்சிருப்பாங்களே, அவங்க இருந்த காரியத்தை மேற்போட்டு கொண்டிருப்பாங்களே, என் அம்மா இருந்தா இதை செஞ்சிருப்பாங்களே, என் அப்பா இருந்தா இதை செஞ்சிருப்பாங்களே, ஐயோ அந்த நபர் இல்லையே, அதனால என் பிள்ளையின் காரியம் அப்படியே லாக் ஆகி விடுமோ, அவளுக்காக மேற்போட்டு செய்யல ஆட்கள் இல்லையோ இல்லையே என்று கலங்குறீங்களா? ஏசப்பாவா அந்த இடத்துல கூப்பிடுங்க. ஆண்டவரே, இந்த இடம் காலியா இருக்குப்பா, இந்த சீட்டு வெறுமையா இருக்குப்பா, என் பக்கத்துல இருந்து என் வாழ்க்கை துணை, என் பிள்ளை இதுல இல்ல ஆண்டவரே, இழப்பை சந்தித்து என் இருதய வேதனையோடு இருக்கிறது, நீங்க உதவுங்கப்பா, நீங்க சொல்லி பாருங்கங்க. ராஜாக்களும் உன்னிடத்தில் நடந்து வருவார்கள் என்று சொல்லி வேத வசனம் சொல்லி இருக்கிறது போல மலைகளும் குன்றுகளும் மரங்கள் எல்லாம் கை கட்டும். அப்படி ஒரு திருமண காரியத்தை ஆண்டவர் நடத்தி கொடுப்பார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.